இட்லி, தோசை, தலைக்கறி, குடல்கறி, கோழிக்கறி, தேங்காய் சட்னி, இவ்வளவுதான் இந்த சிறு வீட்டு உணவகமான சோமு டிஃபன் ஸ்டாலோட மொத்த மெனுவே. காலை வேளையில மட்டும் இயங்குற இந்த 40 வருடங்கள் பழமையான உணவகம் ஈரோடு மாவட்டம் காளிங்கராயன்பாளையம்ங்கிற ஊர்ல செயல்படுது. குடல் குழம்போட 7 ரூபாய்க்கு இட்லியும் 10 ரூபாய்க்கு வீட்டு தோசையும் தருது இந்த உணவகம். சோமு அண்ணனோட அன்பான உபசரிப்புக்கும் திருமதி சுமதி சோமு அவர்களுடைய கைப்பக்குவ சமையலுக்கும் இந்த வீட்டு உணவகத்தை நாடி வர்ற மக்கள் ஏராளம். இங்க வந்து காலையில டிஃபனை சாப்பிட்டுட்டு சோமு அண்ணங்கிட்ட சந்தோஷமா பேசிட்டு போறத வாடிக்கையா வச்சிருக்காங்க இந்த பகுதி மக்கள்.
குடல் கறி இட்லி நல்லாயிருக்கு.
தலைக்கறி போடுவாங்க, கோழி போடுவாங்க, எல்லாமே டேஸ்ட்டாக இருக்குங்க.
ஞாயிற்றுக்கிழமை தேடி வருவோம்.
லேட்டாக வந்து அப்புறம் தீர்ந்துருச்சும்பாரு. அதனால் முன்னாடி வந்துடுறது நாங்கள். அவர் அவ்வளோ பிரியமாக பேசுகிறாரு. அவர்கிட்ட நம்ம வந்து அட்டண்டன்ஸ் போடலைன்னா அது எங்களுக்கு ஏதோ இருக்கும். டெய்லி டெய்லி சங்கடமாக இருக்கும். டெய்லி டெய்லி நாங்கள் வந்து அவரை பார்த்துட்டு சாப்பிட்டு அப்புறம்தான் எங்களுடைய பணிக்கு நாங்கள் போவோம்.
வந்து எல்லாத்துக்கும் இருக்குது, இல்லை காசு இருக்குது இல்லைங்கிற பாகுபாடெலாம் பார்க்க மாட்டார். வந்தால் சாப்பிட்டு போகிறவங்க போயிட்டே இருக்கலாம், மறுநாள் காசு வந்துடுங்க. அதே மாதிரியே இருந்துட்டார்.
சின்னதுலேருந்து நான் கோவப்பட மாட்டேங்க. எல்லோரும் தமாசு கிண்டல் பண்ணிட்டு தான் போயிட்டே இருப்பாங்க நம்மளை. என்ன இந்த அண்ணன் இப்படியே இருப்பார் இப்படியே இருப்பாருன்னு தான் சொல்லிட்டு இருப்பாங்க. முடிஞ்சு யார்கிட்டையும் மூஞ்சி சுழிச்சு பேச மாட்டேன். ஒரு 10 ரூபா 5 ரூபா 20 ரூபா கம்மியாக இருந்தாலும் சரி இப்போ நாளைக்கு கொடுன்னு
100 ரூபா 110 ரூபான்னு வச்சுங்க, 100 ரூபா தான் கொடுப்போம். நானே பல தாட்டி வந்து சாப்பிடுவேங்க. ஒரு 120 ரூபா ஆச்சுன்னா 100 ரூபா தான் கொடுப்பேன். அதையும் வாங்கிக்குவாப்பிள்ளைங்க.
இருந்தாலும் பரவாயில்ல, ஆண்டவன் நோய் நொடி இல்லாத இது வரைக்கும் வச்சுருக்கா. ஆமாம் ஆமாம், வரவங்கிட்ட அன்போடு பேசிட்டு அன்போடு இது பண்ணிக்கிறது.
இந்த பாட்டாளி மக்கள்லாம் வந்து இங்கே தான் சாப்பிடுவாங்க. விலை குறைவு, தரம் நல்லா இருக்குது. Kalingarayanpalayam Bhavani பொறுத்தளவுக்கு ஃபேமஸ் இவர் தாங்க. சோம் டீ கடைனா இவர் தாங்க.
அவங்க வர்றது ரொம்ப சந்தோஷப்படுவேங்க. அதாவது நம்ம கையில் வந்து எதையும் கலக்காத, எது இது பண்ணாத, நாங்கள் அப்படியே இயற்கையாக கொடுக்கறதுனால ரொம்ப ரொம்ப மக்களும் ரொம்ப நாளைக்கு இருக்கணும் இல்லைங்க. எந்த இல்லை உடல் நலம் முக்கியம் இல்லைங்க. நல்லா இருந்தால் தாங்க நம்மளை தேடி வருவாங்க.
மெயினில் ஏகப்பட்ட கடை இருக்குது. நம்ம தேடி வராங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் அனுசரித்து அனுசரணையாக போய்க்குவாங்க.
நிறைய செய்திகள் இங்கே வந்து தெரிஞ்சுக்குவோம். அது மட்டும் இல்லை, நிறையா ஊர் செய்திகள் மற்ற இதெல்லாம் தெரிஞ்சு அனுபவத்தையெல்லாம் நாங்கள் தெரிஞ்சுக்குவோம்.
நண்பர்கள் கூடி பேசுற இடம்.
கூடி பேசுகிற இடமாவும் இருக்கும். அதனால் வந்து சிறப்பாக இருக்கும். அப்புறம் டீ போட்டார், அந்த டீ நல்லாயிருக்கு. எங்களுக்காக ஸ்பெஷலாக டீ போட்டு தருவார். அதையும் சாப்பிட்டு அப்புறம் கொஞ்ச நேரம் பேசிட்டு இப்படி போயிடுவோம்.
நிறைய பேர் ஸ்கூல் பசங்க இந்த மாதிரிலாம் ஸ்கூலுக்கு போகிறவங்களாம் அவசரமாக வந்து பார்சல் பண்ணுறாங்க. நான்வெஜ்ஜும் கொடுக்குறாரு, சைவ குழம்பும் கொடுக்குறாரு. என்ன ஐட்டம் வேணுமோ அதை வந்து வீட்டு சமையல் மாதிரி செஞ்சு கொடுக்குறாரு. எந்த ஒரு பாதிப்பும் வர்றதில்லை சாப்பிட்டா.
அவங்களும் நல்லா இருக்கணும், நாமளும் நல்லா இருக்கணும்.
அப்பதான்
நாம நல்லா இருக்கணும், அவங்க நல்லா இருந்தாதாங்க நம்மளை தேடி வருவாங்க. அதே மாதிரிதான் அவரும் அப்படிதான் நினைப்பாரு, நானும் அப்படிதான் நினைப்பேன்.
சோமண்ணன் வந்து ஒரு 40-45 வருஷமாக இந்த தொழிலில் இருக்காப்புலைங்க. Bhavani யில் ஒரு 20 வருஷமாக கடையில் கடை வச்சுருந்தாங்க. இப்போ வந்து இட வசதி அங்கே பத்தலைங்கிறனால வீட்லேயே வச்சுக்கலாம் அப்படின்னு வீட்டில் வச்சுருக்காங்க. பெரிய விலையில வாங்குறது இல்லைங்க. கரெக்டாக நியாயமாக என்ன காசோ அந்த காசு மட்டும் வாங்கிக்கிறாப்புலைங்க.
காலையில் இட்லி, முட்டை dosa, dosa, half boil omelette.
குடல் கறி விட்டு 9 10 மணிக்கு தீர்ந்து போயிருக்கு. ஆமாங்க, நல்லா இருக்கு, சிறப்பாக நல்லா இருக்குங்க.
குடல் வந்து டெய்லியும் உண்டு. தலைக்கறி, குடல், சிக்கன் இதெல்லாம் டெய்லியும் போடுவோம்.
அவர் ப்ரே பண்ணி கொடுப்பாருங்க. ப்ரே பண்ணால் இன்னும் அதை டேஸ்ட்டை அதிகம் பண்ணி சிறப்பாக செஞ்சு கொடுப்பாருங்க.
குடல் வந்து 80 ரூபாய்க்கும் கொடுப்போங்க, 100 ரூபாய்க்கும் கொடுப்பேன். தலைக்கறி 100 ரூபா, ஆஃப் பாயில் ஆம்லேட்டு 15 ரூபா, ஆம்லேட்டு ஆஃப் பாயில் 10 ரூபா, தோசை 10 ரூபா, முட்டை தோசை 20 ரூபா, இட்லி 7 ரூபாய்ங்க.
உணவு எல்லாமே ஒரு எளிமையான முறையில் வாய்க்கு ருசியாகவும் செய்கிறாரா, அதனால் நாங்கள் வந்துடுறது. வீட்டில் ஏதோ சாப்பிட்டு சாப்பிட்டு சாப்பிடுன்னு கிடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து கடைக்கு வந்து சோமண்ண கடைக்கு வந்து சாப்பிடுவோம். எல்லோரும் அதே மாதிரி தான் வந்து சாப்பிட்றாங்க.
நான் ஃபோன் பண்ணி கேட்டுருவாங்களோ?
இப்போ கேட்குறேங்க குடல் கறி இருக்கான்ட்டு. அதெல்லாம் டெய்லி நான் எப்படியும் ஒரு 4 பேர் 3 பேருங்க.
இருக்கா இல்லையான்னு கேட்டு
ஆமாங்க,
சில சமயம் சீக்கிரம் தீர்ந்துருமோ?
ஆமாங்க. இன்றைக்கி எல்லாம் தீர்ந்தது இப்போ இன்றைக்கி. அப்புறம் ஒவ்வொரு நாளைக்கு கொஞ்சம் நந்தினி இருக்குங்க. ஒரு நாளைக்கு கொஞ்சம் முன்னாடி தீர்ந்துடும். இதே நம்மளுக்கு பயமாக இருக்குங்க, அதிகமாக செய்கிறதுக்கு நம்மளால முடியல. அதனால கொஞ்சம் கரெக்டாக பண்ணிக்கிறதுங்க. அப்புறம் ஏதோ அப்படி கொஞ்சம் தேர்ற மாதிரி இருந்ததுன்னா மறுபடியும் கொஞ்சம் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டுங்க.
பொறுமையாக வெயிட் பண்ணுவாங்க, பொறுமையாக வெயிட் பண்ணி சாப்பிட்டு போவாங்க. நாங்கள் ஆளுக அப்போ ஆளுகெல்லாம் வச்சுருந்தாங்க, இப்போ நாங்கள் 2 பேர் மட்டும்தான் செய்கிறோம்.
கடை லீவ் விட்டா வருத்தம். அட நீ சாப்பிட்லான்னு வரும், கடை லீவுன்னா ஆட இந்த அண்ணன் லீவ் விட்டாரா என்னடா பண்ணுறது அப்படின்ட்டு மறுக்கா வீட்டில் பழையபடியே நாங்கள் போய் சாப்பிட போயிடுவோம். இதுதான் ரொட்டேஷனாக இந்த 30 வருஷமாக இதுதான் நடந்துகிட்ருக்குது.
அவங்க சொல்கிறது என்னன்னாங்க, நீங்கள் கொண்டு போய் காட்டுக்குள்ளேயே வச்சாலும் நாங்கள் வந்து உங்கள் கையில் சாப்பிடுவோங்க. நாங்கள் கடை காலி பண்ண மெயின் ரோட்லேருந்து இங்கே காலி பண்ண வரும்போது எல்லா வாடிக்கையாளர்லாம் அதான் சொன்னாங்க, நீங்கள் எங்கே கொண்டு போய் வச்சாலும் நாங்கள் எல்லாரும் வருவோம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
ஈரோட்டிலேருந்துங்க Bhavani போகிற வழி, Bhavani வழி Kavandapadi bus stop, Kavandapadi bus stop, Saravana silk ஹவுஸ்க்கு opposite அண்ணா வீதி.
மதியம் இல்லைங்க, ஆர்டர் வந்து செஞ்சு கொடுப்போங்க. அவ்வளோதான் முடியுங்க. காலையில் மட்டும்தான் செய்வாங்க. நைட்டு போடலான் இருக்கிறேங்க. 7 நாள் இருக்குங்க, எல்லா நாளும். ஞாயிற்றுக்கிழமை இன்னும் ஃபேமஸாக இருக்கும். கூட்டமாக வருவாங்க இன்னும்.
காலையில் ஒரு 8 மணிக்கு முன்னாடியே ஆரம்பிச்சிருங்க. அப்புறம் 11 மணி வரைக்கும் டிஃபன் இருக்கும்.
ரொம்ப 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 சந்தோஷங்க எனக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. அது நீங்களாம் வந்து இப்படி பேட்டியா ரொம்ப இன்னும் சந்தோஷமா இருக்கு. இத்தனை வருஷம் வச்சு யாருமே வரலைங்க. அதனால ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரொம்ப அங்கீகாரம் கிடைச்ச மாதிரி ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இட்லி, தோசை, தலைக்கறி, குடல் கறி, கோழிக்கறி, தேங்காய் சட்னி, இவ்வளவுதான் இந்த சிறு வீட்டு உணவகமான சோமு டிஃபன் ஸ்டாலோட மொத்த மெனுவே. காலை வேளையில மட்டும் இயங்குற இந்த 40 வருடங்கள் பழமையான உணவகம் ஈரோடு மாவட்டம் காளிங்கராயன்பாளையம்ங்கிற ஊர்ல செயல்படுது. குடல் குழம்போட 7 ரூபாய்க்கு இட்லியும் 10 ரூபாய்க்கு வீட்டு தோசையும் தருது இந்த உணவகம். சோமு அண்ணனோட அன்பான உபசரிப்புக்கும் திருமதி சுமதி சோமு அவர்களுடைய கைப்பக்குவ சமையலுக்கும் இந்த வீட்டு உணவகத்தை நாடி வர்ற மக்கள் ஏராளம். இங்க வந்து காலையில டிஃபனை சாப்பிட்டுட்டு சோமு அண்ணங்கிட்ட சந்தோஷமா பேசிட்டு போறத வாடிக்கையா வச்சிருக்காங்க இந்த பகுதி மக்கள்.
குடல் கறி இட்லி நல்லா இருக்கு.
தலைக்கறி போடுவாங்க, கோழி போடுவாங்க, எல்லாமே டேஸ்ட்டாக இருக்குங்க.
ஞாயிற்றுக்கிழமை தேடி வருவோம்.
லேட்டாக வந்து அப்புறம் தீர்ந்துருச்சும்பாரு. அதனால் முன்னாடி வந்துடுறது நாங்கள். அவர் அவ்வளோ பிரியமாக பேசுகிறாரு. அவர்கிட்ட நம்ம வந்து அட்டண்டன்ஸ் போடலைன்னா அது எங்களுக்கு ஏதோ இருக்கும். டெய்லி டெய்லி சங்கடமாக இருக்கும். டெய்லி டெய்லி நாங்கள் வந்து அவரை பார்த்துட்டு சாப்பிட்டு அப்புறம்தான் எங்களுடைய பணிக்கு நாங்கள் போவோம்.
வந்து எல்லாத்துக்கும் இருக்குது இல்லை, காசு இருக்குது இல்லைங்கிற பாகுபாடெல்லாம் பார்க்க மாட்டார். வந்தால் சாப்பிட்டு போகிறவங்க போயிட்டே இருக்கணும், மறுநாள் காசு வந்துடுங்க. அதே மாதிரியே இருந்துட்டார்.
சின்னதுலேருந்து நான் கோவப்பட மாட்டேங்க. எல்லோரும் தமாசு கிண்டல் பண்ணிட்டு தான் போயிட்டே இருப்பாங்க நம்மளை. என்ன இந்த அண்ணன் இப்படியே இருப்பார், இப்படியே இருப்பாருன்னு தான் சொல்லிட்டு இருப்பாங்க. முடிஞ்சு யார்ட்டையும் மூஞ்சி சுழிச்சு பேச மாட்டேன். ஒரு 10 ரூபா, 5 ரூபா, 20 ரூபா கம்மியாக இருந்தாலும் சரி இப்போ நாளைக்கு கொடுன்னுவான்.
100 ரூபா 110 ரூபான்னு வச்சுங்க, 100 ரூபா தான் கொடுப்போம். நானே பல தாட்டி வந்து சாப்பிடுவேங்க. ஒரு 120 ரூபா ஆச்சுன்னா 100 ரூபா தான் கொடுப்பேன். அதையும் வாங்கிக்குவாப்பிள்ளைங்க.
இருந்தாலும் பரவாயில்ல, ஆண்டவன் நோய் நொடி இல்லாத இது வரைக்கும் வச்சுருக்கா.
ஆமாம் ஆமாம், வரவங்கிட்ட அன்போடு பேசிட்டு அன்போடு இது பண்ணிடுறது.
இந்த பாட்டாளி மக்கள்லாம் வந்து இங்கே தான் சாப்பிடுவாங்க. விலை குறைவு, தரம் நல்லா இருக்குது. Kalingarayanpalayam Bhavani பொறுத்தளவுக்கு ஃபேமஸ் இவர் தாங்க. சோம் டீ கடைனா இவர் தாங்க.
அவங்க வர்றதை ரொம்ப சந்தோஷப்படுவேங்க. அதாவது நம்ம கையில வந்து எதையும் கலக்காத, எது இது பண்ணாத, நாங்கள் அப்படியே இயற்கையாக கொடுக்கறதுனால ரொம்ப ரொம்ப மக்களும் ரொம்ப நாளைக்கு இருக்கணும் இல்லைங்க. எந்த இல்லை உடல் நலம் முக்கியம் இல்லைங்க. நல்லா இருந்தா தாங்க நம்மளை தேடி வருவாங்க.
மெயினில் ஏகப்பட்ட கடை இருக்குது. நம்ம தேடி வராங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் அனுசரித்து அனுசரணை போய்க்குவாங்க.
நிறையா செய்திகள் இங்கே வந்து தெரிஞ்சுக்குவோம். அது மட்டும் இல்லை, நிறையா ஊர் செய்திகள் மற்ற இதெல்லாம் தெரிஞ்சு அனுபவத்தையெல்லாம் நாங்கள் தெரிஞ்சுக்குவோம்.
நண்பர்கள் கூடி பேசுகிற இடம்.
கூடி பேசுகிற இடமாவும் இருக்கும். அதனால் வந்து சிறப்பாக இருக்கும். அப்புறம் டீ போட்டார், அந்த டீ நல்லாயிருக்கு. எங்களுக்காக ஸ்பெஷலாக டீ போட்டு தருவார். அதையும் சாப்பிட்டு அப்புறம் கொஞ்ச நேரம் பேசிட்டு இப்படி போயிடுவோம்.
நிறைய பேர் ஸ்கூல் பசங்க இந்த மாதிரிலாம் ஸ்கூலுக்கு போகிறவங்களாம் அவசரமாக வந்து பார்சல் பண்ணுறாங்க. நான்வெஜ்ஜும் கொடுக்குறாரு, சைவ குழம்பும் கொடுக்குறாரு. என்ன ஐட்டம் வேணுமோ அதை வந்து வீட்டு சமையல் மாதிரி செஞ்சு கொடுக்குறாரு. எந்த ஒரு பாதிப்பும் வர்றதில்லை சாப்பிட்டா.
அவங்களும் நல்லா இருக்கணும், நாமளும் நல்லா இருக்கணும்.
அப்பதான்
நாம நல்லா இருக்கணும், அவங்க நல்லா இருந்தா தாங்க நம்மளை தேடி வருவாங்க. அதே மாதிரிதான் அவரும் அப்படிதான் நினைப்பாரு, நானும் அப்படிதான் நினைப்பேன்.
சோமண்ணன் வந்து ஒரு 40-45 வருஷமாக இந்த தொழிலில் இருக்காப்புலைங்க. Bhavani யில் ஒரு 20 வருஷமாக கடையில் கடை வச்சுருந்தாங்க. இப்போ வந்து இட வசதி அங்கே பத்தலைங்கிறனால வீட்லேயே வச்சுக்கலாம் அப்படின்னு வீட்டில் வச்சுருக்காங்க. பெரிய விலையில வாங்குறது இல்லைங்க. கரெக்டாக நியாயமாக என்ன காசோ அந்த காசு மட்டும் வாங்கிக்கிறாப்புலைங்க.
காலையில் இட்லி, முட்டை தோசை, தோசை, ஆப்பாயில் ஆம்லேட்டு.
குடல் கறி 8, 9, 10 மணிக்கு தீர்ந்து போயிருக்கு. ஆமாங்க, நல்லா இருக்கு, சிறப்பாக நல்லா இருக்குங்க.
குடல் வந்து டெய்லியும் உண்டு. தலைக்கறி, குடல், சிக்கன் இதெல்லாம் டெய்லியும் போடுவோம்.
அவர் ப்ரே பண்ணி கொடுப்பாருங்க. ப்ரே பண்ணால் இன்னும் அதை டேஸ்ட்டை அதிகம் பண்ணி சிறப்பாக செஞ்சு கொடுப்பாருங்க.
குடல் வந்து 80 ரூபாய்க்கும் கொடுப்போங்க, 100 ரூபாய்க்கும் கொடுப்பேன். தலைக்கறி 100 ரூபா, ஆப்பாயில் ஆம்லேட்டு 15 ரூபா ஆம்லேட்டு, ஆப்பாயில் 10 ரூபா, தோசை 10 ரூபா, முட்டை தோசை 20 ரூபா, இட்லி 7 ரூபாய்ங்க.
உணவு எல்லாமே ஒரு எளிமையான முறையில் வாய்க்கு ருசியாகவும் செய்கிறாரா, அதனால் நாங்கள் வந்துடுறது. வீட்டில் ஏதோ சாப்பிட்டு சாப்பிட்டு சாப்பிடுன்னு கிடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து கடைக்கு வந்து சோமண்ண கடைக்கு வந்து சாப்பிடுவோம். எல்லோரும் அதே மாதிரி தான் வந்து சாப்பிட்றாங்க.
நான் ஃபோன் பண்ணி கேட்டுருவாங்களோ?
இப்போ கேட்குறேங்க குடல் கறி இருக்கான்ட்டு. அதெல்லாம் டெய்லி நான் எப்படியும் ஒரு 4 பேர் 3 பேருங்க. ஆமாங்க.
சீக்கிரம் தீர்ந்துருமோ?
ஆமாங்க, இன்றைக்கி எல்லாம் தீர்ந்தது இப்போ இன்றைக்கி. அப்புறம் ஒவ்வொரு நாளைக்கு கொஞ்சம் நந்தினி இருக்குங்க. ஒரு நாளைக்கு கொஞ்சம் முன்னாடி தீர்ந்துடும். இதே நம்மளுக்கு பயமாக இருக்குங்க, அதிகமாக செய்கிறதுக்கு நம்மளால முடியல. அதனால் கொஞ்சம் கரெக்டாக பண்ணிக்கிறதுங்க. அப்புறம் ஏதோ அப்படி கொஞ்சம் தேர்ற மாதிரி இருந்ததுன்னா மறுபடியும் கொஞ்சம் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டுங்க.
பொறுமையாக.